சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் ரவீந்திர ஜடேஜாவுக்கு பதிலாக சஞ்சு சாம்சன் வரவிருக்கும் நிலையில் அணியில் ஏற்பட்டுள்ள மாற்றம் எது மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது குறித்து எமது செய்தியாளர் சசிதரன் எழுப்பிய கேள்விகளுக்கு சென்னை மக்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
சஞ்சு சாம்சன் வர்றது நல்லதுதானே. ஆனால் ஜடேஜா கொஞ்சம் மனசு கஷ்டமாக தானே இருக்குது. எத்தனை வருஷமாக போன ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவர் தான் கப்பு ஜெயிச்சு கொடுத்தாரு. அவரால் தான் ஜெயிச்சாங்க. முக்கிய காரணமே அவர் தான். அவர் இல்லைன்னா கொஞ்சம் டீம் கொஞ்சம் நல்லா இருக்காதுண்ணா.
ஜடேஜானா ஆல்ரவுண்டர் பிளேயர் தான். போலிங் போடுவார், பேட்டிங் ஆடுவார், ஃபீல்டிங். ஃபீல்டிங்கில் அவர் அடிச்சிக்க ஆள் இல்லை. இப்போ என்ன பண்ணணும்னா ஃபினிஷர் ரோலுக்கு நம்ம இப்போ தேடணும். கொஞ்சம் கஷ்டம். ஃபினிஷர் ரோலுக்கு சிஎஸ்கே கொஞ்சம் கஷ்டப்பட்டு பிளேயர் எடுக்கணும். இப்போ ஜடேஜா போயிட்டாரு வந்து பெரிய லாஸ் தானா. ஏன்னா டுவெண்ட்டி த்ரீல அவர் இல்லைன்னா நம்மளுக்கு அஞ்சாவது கப்பு இல்லை, நாலு கப்பு தான். இப்போ அவர் ஜடேஜா போனது கொஞ்சம் கஷ்டம் தானே.
Ravindra Jadeja is a champion guy, but still அவருக்கும் ஏஜ் ஃபேக்டர் ஆயிடுச்சு. ப்ளஸ் ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாலும் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் ஆல்ரெடி அவர் ரிட்டையர் ஆனனால I don't have think any impact with respect to Jadeja now.
Jadeja இல்லாத சிஎஸ்கே அணியை எப்படி பார்க்கிறீர்கள் என்பது குறித்து சென்னை புரசைவாக்கம், திருவல்லிக்கேணி, ராயப்பேட்டா பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம்.
ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.